பக்கத்தை திறந்தேன். வேறு ஒரு விஷயத்தை இன்று படித்ததில் பிடித்தது நிகழ்வில் பேசியாக வேண்டும் என்ற நோக்கோடு தான் நேற்று மாலையிலிருந்தே இருந்தேன். ஆனால் முகநூல் பக்கத்தை திறந்த பிறகு என்னுடைய எண்ணம் மாறிவிட்டது. ஐயா அம்சப்பிரியா அவர்களினுடைய க அம்சப்பிரியா கவிதைகள் என்ற முகநூல் பக்கத்தில் இந்த கவிதையை இன்று காலை பார்த்தவுடன் இந்த கவிதையை இன்று படித்ததில் பிடித்தது அமர்வில் வாசிக்க வேண்டும் என்று எண்ணினேன். இந்த கவிதையை நீங்கள் வாசிக்க தவறிவிடுகிற போது மேலும் அது துயருறுகிறது. நீங்கள் வாசிக்க மறுப்பவர் அல்ல. இந்த கவிதையின் முதல் வரியை எழுத துவங்கும் போதே உங்களுக்கு ஏதோ ஒரு அவசர வேலை வந்துவிடுகிறது. நீங்கள் கவிதையை வெறுப்பவர் அல்ல. நீங்கள் விரும்பிய வெயிலோ நீங்கள் கொண்டாடும் நிழலோ இதில் இல்லாமல் போயிருக்கக்கூடும், அல்லது நீங்கள் வரும் பாதையில் தென்படாமல் போயிருக்கலாம். நீங்கள் கவிதைக்கு என்று தனித்துவமாய் சில கிரீடங்களை தருபவர்கள்தான். இந்த கவிதை அந்த பட்டியலில்தான் வந்து நிற்க வாய்ப்பற்று போயிருக்கலாம். இன்னும் இப்படி சொல்லிக்கொண்டே போகும் இந்த கவிதை இறுதியாக எப்படி முடிக்கிறார் என்று பாருங்கள். வழியில் இதுபோல் ஒரு கவிதையை அடையாளம் காண வாய்ப்பிருந்தால் கவிதையை இளைப்பாறச் செய்து அதை உரிய இடத்தில் சேர்த்து விடுங்கள் என்று முடித்திருந்தார். ஆகவேதான் இந்த கவிதையை நான் இன்று பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய படித்ததில் பிடித்தது அமர்வில் வாசிக்க வேண்டும் என்று வாசித்திருக்கிறேன். இன்னொரு சிறிய கவிதை அதன் கீழ் இருந்தது. அம்சப்பிரியா ஐயா அவர்களுடைய தாளிடப்பட்ட கதவை திறந்து சிறு கம்பிகளினால் ஆன கூண்டை திறந்து, தாளிடப்பட்ட கதவை திறந்து சிறு கம்பிகளினால் ஆன கூண்டை திறந்து பறந்து போ என்றான். ஆனால் மறந்து போய்விட்டது பறப்பதற்கு சிறகுகள் இருப்பதை கூட. நன்றி, வணக்கம்.